நண்பர்களுக்கு கொடுக்கிறார், யாரா இருந்தாலும் சரிதான். சாப்பாடு கொடுப்பது என்பது இஸ்லாத்தில் உள்ளது. இந்த மௌலிது ஷெரீஃப்லாம் நம்ம ஓதுறோமே, அந்த மௌலிதினுடைய கடைசி பகுதியை பாருங்க. ஓ முத்தைமீஹிம், சாப்பாடு கொடுக்குறங்கிறது எல்லா பைத்துகளையும் அது வரும். இப்போ இதை மாற்று கொள்கை உடையவர்கள் சொல்லும்போது பாருங்க, சாப்பாட்டை பற்றி தான் இது சொல்லப்பட்டிருக்குது. எப்போ பார்த்தாலும் சாப்பாடு. சாப்பாடுங்கிறது இஸ்லாத்தில் உள்ளது. இஸ்லாமியத்திலே மிக முக்கியமான ஒரு இபாதத்து உணவு கொடுப்பது என்பது. அப்ஷு சலாம் ஐயுல் இஸ்லாமி அஃதல், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட கேட்குறாங்க, இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று கேட்கப்பட்ட போது அப்ஷு சலாம் வாத்தை முத்தாம், சலாம் சொல்லுங்க எல்லாருக்கும், உணவு கொடுங்க எல்லாருக்கும். அதனால தான் நம்முடைய பெருமக்கள் இந்த சீரணி உணவு தபர்ருக்கு என்று உணவுகளை எல்லா இடங்களும் கந்தூரிகளை கொடுக்குறாங்களே, எதுக்கு? அது இஸ்லாத்தில் உட்பட்டது, ஒரு பெரிய இபாதத் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக வாத்தைமுத்து வாத்தைமுத்தா வாத்தஅமத்தாம், யார் அதாபல் கலாம், பேச்சை அழகாக்கி, வாத்தஅமத்தாம உணவையும் கொடுத்து, வசல்லா பில்லைலி ஒன்னாசு நியாம், எல்லாரும் ராத்திரி தூங்குற நேரத்தில் எழுந்து நின்று வணங்குறாரு பாருங்க அவர். இந்த மூணு பேரை சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்கு இந்த சொர்க்கலோகத்தில் இவ்வளவு மகத்தான இல்லம் கிடைக்கிறது, வீடு கிடைக்கிறது என்றால் மூணு விஷயத்தை சொன்னாங்க. இந்த மூன்று யாரிடத்தில் இருக்கிறதோ அவருக்கு இந்த சொர்க்கத்திலே இந்த அற்புதமான வீடு, அற்புதமான அறை நிச்சயம் கிடைக்கும். ஒன்று அதாபல் கலாம், பேச்ச அழகா பேசுறது, வன்மம் இருக்காது, அதுல கடினம் இருக்காது, வன்முறை இருக்காது, வல்லினம் இருக்காது, மென்மை, மெல்லினம், கனிவு, கனிரசம் என்று எல்லாமே இனிமையாக மென்மையாக பேசக்கூடிய பேச்சாக இருக்கும். பயாண்டில் பொதுவாக பேசக்கூடிய பேச்சு, மக்கள்கிட்ட நம்ம பேசும் பொழுதே என்ன அப்படின்னு ஆரம்பிக்க மாட்டார், எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு மென்மையாக ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கும் பொழுது சில பேர் சில ஆரம்பமே பயமா இருக்கும் பேச ஆரம்பிச்சாலே, இவர்கிட்ட போய் யார்ப்பா பேசுவான் அப்படின்னு நம்ம பயப்படுவோம். பேசினாலும் அவர் ஆரம்பிச்சாலே விவகாரமாக தானே இப்போ பேசுவார். அந்த மாதிரி பேச்சை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பவில்லை. மாறாக என்ன சொன்னாங்க, யாரிடம் பேசினால் பேச்சு அழகா பேசுங்க, விவகாரமா பேசாதீங்க, வல்கரா பேசாதீங்க, அழகாக அருமையாக கனிவாக பேசுங்கள். யார் அப்படி பேச்சை கனிவாக ஆக்கிக் கொள்கிறார்களோ, அதாபல் கலாம பேச்சை மனமாக ஆக்கிக் கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கலோகத்தில் நான் சொன்ன அந்த அறை இருக்கிறது, அந்த பாக்கியம் இருக்கிறது, அந்த ரூம் அவருக்கு கிடைக்கும். ரூம்னா இந்த மாதிரி ரூமா கற்பனை பண்ண இயலாது. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். புகாரியில் இந்த ஹதீது வருகிறது. நரகத்திலிருந்து கடைசியாக விடுதலை பெறுபவன் யார் என்பதும் எனக்கு தெரியும். சரதாசன் சொல்றாங்க. என்னதான் தெரியாது அவளுக்கு.
நரகத்திலிருந்து இறுதியாக வெளியே வருபவன் யார் என்பதும் எனக்கு தெரியும் என்று சொல்லிட்டு அந்த மனுஷன் வெளியே வருவான். வெளியே வந்த உடனே சொர்க்கலோகத்துக்கு, அது இடையில நிறைய பேச்சுக்கள் இருக்குது, நான் அதை சுருக்கிக் கொள்கிறேன், செய்தியை மட்டும் நான் சொல்ல வருகிறேன். சொர்க்கலோகத்துக்குள்ளே போன்றுவான் அல்லாஹ். உள்ளே போவான். உள்ளே நுழைஞ்சு அப்படி வாசலை எட்டி பார்க்குறான். மல்ஆ, அது வந்து சொர்க்கமே நிறைஞ்சு இருக்கிற மாதிரி அவனுக்கு ஒரு கற்பனை, எல்லாம் நிறைஞ்ச ஃபுல்லாக இருக்கு, எல்லாம் நிறைவாக இருக்கிறது. இதை பார்த்ததும் அல்லாஹ்விடத்தில் அவன் சொல்வான், யா ரப்பி, சொர்க்கம் நிறைந்து போய் இருக்கிறது. இப்போ சொன்ன, நிறைஞ்செல்லாம் இல்லப்பா, நீ போ உள்ள, உனக்கு இடம் இருக்கு என்று அவன் சொல்லுகிறான். அல்லாஹ் சொன்னதும் திரும்பவும் என்ன செய்யறான், உள்ள நுழைஞ்சு பார்க்கறான். உள்ள நுழைஞ்சு பார்த்தா திரும்பவும் அப்படியே என்ன செய்ய அந்த வாசல் நின்று எட்டி பார்க்கறான், அங்கேயும் இங்கேயும் பார்த்தா அப்போதும் சொர்க்கம் நிறைஞ்ச மாதிரியே அவனுக்கு அப்படி ஃபீலிங். சில பேருக்கு அந்த அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க பாருங்க. நம்ம கடைசியா போறோம், நமக்கு இடம் இருக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு போனா அந்த சிந்தனையோடு அவர் பார்க்கிறாரு. பார்க்கும்போது சொர்க்கம் நிறைஞ்ச மாதிரி இருக்கு. இதுதான் நடந்தது. அப்ப அல்லாட்ட திரும்ப சொன்னா, அல்லாஹ் நிறைஞ்சு போயிருக்கு. அடே நிறைஞ்சு போயிருக்கு, நிறைஞ்சு போயிருக்குன்னு சொல்லிடா, உனக்கு இடம் வச்சிருக்கிறேன், போ உள்ள போ என்று மூன்றாவது முறையோ அல்லது நாலாவது முறையோ சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், உனக்கு சொர்க்கலோகத்துல நான் வச்சிருக்கக்கூடிய இடத்தினுடைய அளவு என்ன தெரியுமா? எவ்வளோ, எத்தனை சதுரடிக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆயிரம் சதுரடி இருக்குமா? அல்ல ஒரு ரெண்டாயிரம் சதுரடி, அல்ல பத்தாயிரம் சதுரடி, எவ்வளோ சதுரடி அவனுக்கு கொடுத்துருப்பான் அல்லாஹ்? அவன் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், அஸ்தகுல் காயில், உலகத்தை போல பத்து மடங்கு உனக்கு உள்ள வச்சிருக்கிறேங்கிறான். என்ன செய்ய போறான் அதை வச்சு? இங்க ஒரு சின்ன இடம் கிடைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. சொர்க்கலோகத்துக்கு கடைசியா போகக்கூடிய ஒரு மனிதனுக்கு இந்த துனியாவை போன்று பத்து மடங்கு என்கிறான் அல்லாஹ். அவன் சொல்வதல்லவா? இப்ப அதுல பொய் இருக்க முடியாது, பொய்யே வராது. பொய்யுக்கும் அல்லாவுக்கும் இடையில முஹால், அது தொடர்பு படுத்தியே பார்க்க முடியாது. சில கொள்கை உடையவர்கள் என்ன செய்றாங்க, தொடர்புபடுத்தி பார்க்கறாங்க, பொய் சொல்ல முடியும் ஆனா சொல்ல மாட்டான். இதெல்லாம் அகீதாக்கு சுத்தம் மாத்தமானது. இப்படி சில பேர் பேசுறாங்க, சில கொள்கை உடையவர்கள், அல்லாஹ்வால பொய் சொல்ல முடியும் ஆனா சொல்ல மாட்டான். இது ஒரு அகீதாவா? இது ஒரு கொள்கையா? இப்படி பேசலாமா முதல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை? இவ்வளவு அசிங்கமான ஒரு ஒன்றை அல்லாஹ்வோடு தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடாது. அவன் அழகானவன், தூய்மையானவன், பரிசுத்தமானவன், கண்ணியமானவன். அவனோடு இதையெல்லாம் பத்தி பேச இப்ப நாம சொல்லலாமா, எங்க வாப்பாவால பொய் சொல்ல முடியும், இப்ப சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்லுமா? நாம வாப்பாவையே சொல்ல மாட்டோம், அத்தாவையும் அம்மாவையும் சொல்ல மாட்டோம், அல்லாவை எப்படி சொல்லலாம்? இதெல்லாம் தவறான கொள்கையை புகுத்தப்பட்டிருக்கிறது. ஹைர் அருமையானவர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்றான், துனியாவை போன்று பத்து மடங்கை நான் உனக்கு சொர்க்கத்துல வச்சிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை அல்லாஹ் சொன்னதா சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. ஃபலஹிக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா பதத் நவாஜிதுஹு, அவங்களுடைய கடைவாய் பற்கள் தெரியிற வரைக்கும் சிரிச்சிட்டாங்களாம். ஹா ஹான்னு சிரிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் விட்டு சிரித்தது ரொம்ப குறைந்தது. எத்தனை தடவைங்கிறதை எண்ணிட்டாங்க சாபிகள்.
எவ்வளவு வரலாற்றில் பதிவு இருக்குது பாருங்க. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்பை போல உலகத்தில் யாருக்கும் கிடையாது. எத்தனை முடி வெள்ள முடி இருந்தது தாடியிலையும் தலையிலையும்ங்கிறது யாருக்காவது இருக்குமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுல மட்டும்தான் பத்தொன்பது முடிகள் தான் இருந்திருக்கிறது. வெள்ள முடிங்கிறது தலையும் தாடியும் சேர்த்து மொத்தமே பத்தொன்பது முடி தான் இருந்திருக்கு. இப்போ நமக்கு பதின பத்தொன்பது முடி தான் கருப்பா இருக்கும் போல இருக்கு. நேர்மாத்தம் அவ அந்த அளவிற்கு அவர்களுடைய வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, தெளிவாக இருக்கிறது. எத்தனை தடவை வாய்விட்டு சிரித்தார்கள் கண்மணியாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதும் கூட வரலாற்றில் பதிவாயிருக்கு. எந்த தலைவருக்காவது இப்படி இருக்குமா? அல்லாஹ் அப்படி அந்த வரலாற்றை பாதுகாத்து வச்சிருக்கிறான். அவ்வளவு பேருக்கு வழிகாட்டி இல்லையா? ஆக அவர்கள் சிரிக்கிறார்கள். அப்ப சொர்க்கலோகத்தில் இறுதியாக நுழையக்கூடிய ஒரு மனிதனுக்கே இவ்வளவு பெரிய இடம் இருக்கிறது என்று சொன்னால், ஆரம்பத்தில் நுழைஞ்சவங்களுக்கெல்லாம் எவ்வளவு இடம், அந்த இடத்த வச்சு என்ன செய்வாங்களா நம்ம யோசிக்க தேவையில்லை. இப்போ நம்ம ஒரு இடம் இருந்தால் அதை அவளுக்கு வித்தரலாமா இவளுக்கு வித்தரலாமா நம்ம என்ன செய்ய கணக்கு பார்ப்போம். அட இவ்வளோ வாங்கினா ஒரு ரெண்டு வருஷம் போனால் அது ஒரு லேண்டை வாங்கி போட்டால் கொஞ்சம் ரெண்டு வருஷம் கழிச்சா நான் என்ன செஞ்சேன், லேண்டை ஏறி போயிடும். சில இடங்களில் வாங்கினாங்க மெட்ராஸில் கீழே டப்புன்னு கீழே இறங்கிட்டு அப்படின்னு நடக்குது. சார்ஸ் வந்தது கார்ஸ் வந்ததுன்னு சொல்லி எல்லாம் கீழே இறங்கிருது, அப்படியும் இருக்கிறது. ஆனால் சொர்க்கலோகத்தில் அந்த ஏற்ற இறக்கம் எல்லாம் அங்கே கிடையாது. அங்கே எப்போதும் சந்தோஷமும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் குதூகலமும் கொண்டாட்டம் தான் அங்கே இருக்குது. அங்க வேதனைக்கு வழி இல்லை, நோய்க்கு வழி இல்லை, கஷ்டத்துக்கு வழி இல்லை, சோதனைக்கு வழி இல்லை, எல்லாமும் சுகமும் சுகந்தமும் தான். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கலோகத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு அறையை கொடுக்குறான்னு சொன்னா எவ்வளோ அறையா கொடுப்பான்? அந்த அறை எப்படி இருக்கும்? சுபஹானல்லாஹ். அந்த அறை வேண்டுமா? இந்த மூன்று காரியத்தையும் நீங்கள் சரியாக செய்யுங்கள். அவ்வளவு அழகு, அவ்வளவு பொலிவு என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் கற்பனையே செய்து பார்க்க முடியாத அத்தகைய வீடு, அத்தகைய அறை, அந்த ரூம், அதை உங்களுக்கு தருவான். யாருக்கு? அத்தாபல் கலாம், பேச்சு அழகாக்குங்க, அழகா பேசுங்க, அடுத்தவங்களுடைய மனசு புண்படும்படி பேசாதீங்க. அதே சமயத்தில் ஒரு தப்பு நடக்குது, அதை சொல்லி காட்டணும், சொல்ல வேண்டிய முறைப்படி சொல்லி காட்டணும். ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னு வைங்களேன், ஒருத்தர் தப்பு செய்கிறாரு, நாலு பேருக்கு மத்தியில் வச்சு நசியத்தை செய்யாதேங்கிறாங்க. ஏய் என்னப்பா இந்த தப்பு செஞ்சுட்டான், அவனை தனியாக கூப்பிட்டுட்டு போய், தம்பி இப்படி செய்கிறது நீங்கள் தப்பு, இதை செய்யக்கூடாது, இதை இப்படி செய்யுங்களேன் இப்படி செய்யுங்களேன் என்று சொல்லி கொடுத்தால் அது ஒரு இபாதத்தாக ஆகிவிடும். அதல்லாமல் நாலு பேருக்கு மத்தியிலே வைத்து நீ அவனை கண்டித்தால் அது உனக்கு, நீ அவனுக்கு உஸ்தாதாவும் இருக்கலாம், அவனுக்கு உஸ்தாதாம் நாலு பேருக்கு மத்தியில் வைத்து அப்படி சொன்னால் அவனை நீ கேவலப்படுத்தியவனாக நீ ஆகி விடுவாய் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு டிசிப்ளினே படிச்சு தர்றாங்க, ஒழுக்க முறைகள் நெறிமுறைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த மாதிரி வேற யாரும் கற்றுத்தரல. அதனால நம்ம பேச்சை அழகாக்கணும், கண்ணியமாக ஆக்கணும், ரொம்ப அற்புதமாக பேசணும். ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னால சிந்திங்கிறாங்க இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. பேசுறதுக்கு முன்னால சிந்தி, பேசிட்டு சிந்திக்காத, ஏன்டா பேசி தொலைச்சோன்னு இருக்கும்.
முதல்ல சிந்தித்து விட்டு பேசு, பேசிவிட்டு சிந்திக்காதே என்று இமாம் கஸாலி சொல்லுவார்கள் ரலியல்லாஹு தஆலா. எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு முன்னால் இதை பேசலாமா, இதை சொல்லலாமா என்று என்ன செய்யணும், யோசிக்கணும். முக்கியமான ஒரு சப்ஜெக்டை பேசணும், ஒரு ஆள்கிட்ட போய் பேச வேண்டியிருக்குது, குடும்ப பிரச்சனை, விவகாரம் அல்லது ஏதாவது ஒன்று பொது பிரச்சனையை பேசுறதா இருந்தால் ஒன்றுக்கு பத்து முறை யோசிக்கோ, இதை என்ன வார்த்தைகளை யூஸ் பண்ணலாம் என்று நிதானப்பட்டு பேசு. நிதானம் தவறி பேசாதே, சிந்தித்து விட்டு பேசு, பேசிவிட்டு சிந்திக்காதே என்று அவர்கள் நமக்கு போதனை தருகிறார்கள். அதைத்தான் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அழகா சொல்றாங்க. லிமன் அதாபல் கலாம், யார் பேச்சை அழகாக்கி கொள்கிறாரோ அவருக்கு அந்த வீடு இருக்கிறது. வாத்அம தாம், ரெண்டாவது சொன்னார்கள், முதல்ல பேச்சு அழகாக்கணும், ரெண்டாவது உணவு கொடுப்பது. எல்லாருக்கும் உணவு கொடுக்கிறது. உணவுங்கிறது யாரும் யாருக்கும் கொடுக்கலாம். ஏழைகளுக்கு கொடுக்கலாம், மிஸ்கீன்களுக்கு கொடுக்கலாம், விருந்தாளிகளுக்கு கொடுக்கலாம், செல்வந்தர்களுக்கு கொடுக்கலாம், கொடுக்கலாமே. அதைத்தான் மார்க்கம் விரும்புகிறது. ஆக யார் உணவு பகிர்கிறார்களோ, பகிர்ந்து கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த பாக்கியம் இருக்கிறது. மூன்றாவதாக வஸல்லா பில்லைலி ஒன்னாஸ் நியாம், மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது எழுந்து தொழக்கூடியவன். இந்த மூன்று காரியத்தை எவன் ஒழுங்கா செஞ்சு வர்றானோ அவனுக்கு நிச்சயமாக சொர்க்கலோகத்திலே அந்த வீடு தயாரா இருக்கு. அந்த அழகிய வீடு யுரா பார்க்கப்படுகிறது. துஹூருஹா மின் புத்தூனிஹா வ புத்தூனுஹா மின் துஹூரிஹா. வெளியிருந்து பார்த்தால் உள்ளே தெரியும், உள்ளே இருந்து பார்த்தால் வெளியிலே தெரியும். அவ்வளவு பெரிய பிரகாசமான இல்லம் அது. அல்லாஹ் அந்த இல்லங்களை நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நசீபாக்கி வைப்பானாக. சங்கைக்குரிய பெருமக்களே, ஆக மிக கவனமாக இருக்கணும். ஏண்டா நம்ம நம்ம பேச்சினாலேயே பெரிய விபரீதங்கள் நிறைய நடந்துருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ நாவை பாதுகாத்து கொள்வதாக எனக்கு வாக்கு தந்தால் நான் உனக்கு சொர்க்கத்தை வாக்கு தர்றேன். நான் நாவை கிளீனாக வச்சுக்கிடுவேன், நாக்கை நான் கிளீனாக வச்சுக்கிறேன். நாவை செய்தால் நாடா செய்யும் என்று சொல்லுவாங்க. நாவினால் வரக்கூடிய விபரீதங்கள் இருக்குது, அது பெரிய ஃபித்னா உண்டு பண்ணுது. என் தியா ஒன்று பேசி தொலைச்சி அது பெரிய கொந்தளிப்பாயிடுது. எத்தனை விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அரசியல்வாதிகளிலும் சரி, பெரும் தலைவர்களும் சரி, குடும்பத்திலும் சரி, சில விஷயங்களை ஒரு முறை தவறி பேசும் பொழுது எவ்வளவு பெரிய விபரீதங்கள் ஆகிவிடுகிறது. எனவே நாவை பேணி பாதுகாத்துக் கொள்வது நம் மீது அவசியம். ஆக யார் நாவை பாதுகாக்கிறாரோ, பேணுகிறாரோ, அழகாக பேசுகிறாரோ அவருக்கு சொர்க்கத்தை நான் பொறுப்பேற்கிறேன், நான் ஜாமீன் இருக்கிறேங்கிறார் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, எனவே ஏன்னா ஷைத்தான் வந்து நம்ம எப்படியாவது வம்ப வழக்க பேச சொல்லி நம்மளை வீழ்த்திடுறான். ஒரு ஆபிது இஹ்யால இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, ஒரு ஆபிது வணக்கசாலி, அவங்க அல்லா இடத்துல கேட்டாங்க, யா ரப்பி, இந்த ஷைத்தான் எப்படி மக்களை வீழ்த்துறான், மக்கள் எப்படி போய் முசீபத்தில் வீழ்ந்துடுறாங்க, எப்படி சங்கடத்தில் வீழ்ந்து போயிடுறாங்க, அவன் வீழ்த்துவது எப்படி, எந்த மாதிரி எந்த வகையிலே வந்து வீழ்த்துகிறான், எப்படி அவன் பாவத்திலே மக்களை ஆழ்த்துகிறான், அதை எனக்கு காட்டேன் அப்படின்னு கேட்டபோது அல்லாஹ் அவங்களுக்கு காட்டுறான். சரித்திரத்துடைய பிந்திய பகுதி.
ஃபநலர ஃபஇதா ஜுனூது இப்லீஸ கத் அஹாதத் பில் அர்லி வஇதன் லைஸ அஹதும் மினன் நாசி இல்லா வஷ்ஷைத்தான் ஹவுலஹு. அவங்க பார்த்தாங்களாம், அந்த ஆபித் அப்படியே அரண்டு போயிட்டாங்க. அவனுக்கு காட்டப்பட்டது ஷைத்தானினுடைய கூட்டம் எவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்குங்கிறத பாருங்க. அந்த ஆபிதுக்கு அல்லாஹ் காட்டுறான், ஆபிதே இந்த கூட் நீங்க பார்க்கணுமா ஷைத்தானே, அவன் எப்படி மக்களை வீழ்த்துறாங்கிறத பார்க்கணுமா, பாருங்க எப்படி இருக்கிறான் அவன், அப்படி அவனோட கூட்டங்கள் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். ஷைத்தான் நிறைய குட்டிகளை போட்டுக்கிட்டே இருப்பான், நிறைய அது தனிய வரலாறு இருக்கு. அவனுடைய இனப்பெருக்கம் எப்படி என்பது பற்றிய ஒரு வரலாறுகளை சூஃபியாக்கள் சொல்றாங்க. நிறைய பெருகி வச்சிருக்கிறான், கோடி கோடி கோடியா, அவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு. இவர்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு காட்டுகிறான். இவங்க பார்க்கிறாங்க இந்த ஆபிது, ஃபைதன் ஜுனூத் இப்லீஸ கத் அஹாதத் பில் அர்த், பூமி முழுவதும் நிறைஞ்சிருக்கிறான். பூமி முழுவதும் ஷைத்தானினுடைய குட்டிகள் என்ன செய்றாங்க, பூமி முழுவதும் அப்படியே நிறைஞ்சு இருக்கிறத அவங்க பார்க்கறாங்க. வைதன் லைஸ அஹதுன் மினன் நாசி இல்லா வஷ்ஷைத்தான் ஹவுலஹு கத்தி ஆப். ஒவ்வொரு மனிதனை சுற்றியும் ஷைத்தானுடைய குட்டிகள் ஓநாய் மாதிரி அப்படியே சுத்தி நிக்குதான். ஓநாய்கள் இருக்குல்ல, ஓநாயினுடைய சூரத்துல தான் அவன் நிக்கிறானா. ஓநாய் இருக்கு பாருங்க, பொல்லாத ஒரு மிருகம் அது. ஓனா நாக்க தொங்க போட்டு நிற்கக்கூடிய அந்த ஓநாய்களை போன்று ஒவ்வொரு மனிதனையும் அந்த ஷைத்தானினுடைய குட்டிகள் சூழ நிற்கிறது. ஒவ்வொருத்தனுக்கும் பக்கம் சுத்தியும் பத்து பதினஞ்சு பேர் நிற்குது. இப்ப நம்மளை சுத்திலாம் கூட்டம் நின்றுக்கிட்டு தான் இருக்கு. சல்லா செய்தினா அல்லாஹு தாலா சொன்னதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய இஹ்யாவிலே அறிவிக்கிறார்கள். ஃபகால ஐ ரப்பி மையன்ஜூ மின் ஹாதா. அட எந்த பக்கமும் போக முடியாது, இந்த பக்கம் போனா அந்த பக்கமும் அந்த ஓநாய் நிற்குது, இந்த பக்கம் நிற்குது, இந்த பக்கம் நிற்குது, இந்த பக்கம் சூழ நிற்குது ஒரு மனிதனை. அவன் எந்த பக்கம் போனாலும் கடித்து குதறும், அதாவது உள்ள வந்து பூந்துரும், வந்து ஏதாவது ஒரு பாவத்தை செய்ய அவன் தூண்டிக்கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட அளவிற்கு ஒவ்வொரு மனிதனையும் என்ன செஞ்சிருக்கிறான், அந்த இப்லீஸினுடைய ஜுனூது படை பட்டாளம் சூழ்ந்திருக்கிறது. அப்ப இந்த ஆபிது கேட்கிறாங்க, இந்த பாவத்திலிருந்து இவனிடமிருந்து இந்த ஓநாய்களிடமிருந்து தப்புறது எப்படி, யார் தப்ப முடியும், எப்படி தப்ப முடியும் என்று கேட்டபோது அல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தை அல் வர அல்லையின், பேணிக்கையும் மென்மையும். யார் மென்மையா நடந்துக்கிறாங்களோ அவங்கள அவன் நெருங்க முடியாது. மென்மையா நடக்கக்கூடியவங்களிடத்தில் இதமாக கனிவாக யார் நடந்து கொள்கிறார்களோ அவர்களிடத்தில் என்ன செய்ய மாட்டான், ஷைத்தான் நெருங்க முடியாது. அல் வர பேணிக்கையோடு நடந்து கொள்ளக்கூடியவர். யார் பேணிக்கையோடும் மென்மையோடும் இந்த உலகத்திலே வையகத்திலே யார் நடக்கிறாரோ அவர் அவர் அந்த ஷைத்தானை விட்டும் தப்பி விடுகிறார் என்று அல்லாஹ் சொன்னதாக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆக நம்ம வாழ்க்கையில மென்மை எடுத்துக்கிடணும். மென்மை எப்படி? யாரோட மென்மை எடுத்துக்கிடணும்? நம்ம நண்பர்களோட, நம் தாய் தந்தையர்களோட, மனைவி மக்களோட, சகோதரர்களோட, எல்லாரோடையும் மென்மையா இருக்கணும். மென்மையா இருக்க நம்ம பழகிக்கிடணும். அப்ப கடினம் என்பது இருக்கக்கூடாது. பெற்றோரோட நீங்க எப்படி பழகிக்கணும்? பெற்றோரை வெறுத்திருக்க முடியுமா? பெற்றோரை கடுமையாக பேச முடியுமா? மனைவியை நாம் விரட்ட முடியுமா? கடுமையாக இருக்க முடியுமா? சகோதர சகோதரிகளை வெறுத்து கொண்டு இருக்க முடியுமா? இருக்கக்கூடாது. அல்லாஹ்வும் விரும்பவில்லை, அவனுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விரும்பவில்லை. இன்னொரு செய்தி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு தடவை ஒருத்தன் வந்து ஃபிரௌன், அவன் எப்படி ஆளு, ரொம்ப பெரிய போஸ்டில் உள்ளவன். அவன் ஆனா ரப்புக்கும் லாலா, நான் உங்களுடைய ரப்புன்னு மட்டும் சொல்லலை, நான் தான் உங்களுடைய ரப்புலையே ரொம்ப டாப் மோஸ்ட்ல இருக்கிற ரப்பு, என்னை விட பெரிய ரப்பே இல்லை. ஆக ரப்புலாம் இருக்கிறான், ஆனா நான் தான் இருக்கிறதுலே பெரிய ஆளு அப்படின்னு என்ன செஞ்சான் இவன் சொல்லிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அல்லாஹ் சொல்றான், ஆனா ரப்புக்கும் லாலா, நான் தான் உங்களில் மிகப்பெரிய இறைவன், உங்களுக்குரிய, என்னை விட பெரிய இறைவன்லாம் கிடையாது. மூசாவுக்கு அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இறைவன் இருக்கிறாரா? ஆமானே, எங்க வா, ஒரு பெரிய கோபுரத்தை எழுப்பு, நான் மேலே இருக்கிறானமே, நான் போய் பார்த்துட்டு வர்றேன் என்றெல்லாம் சொல்லி கிண்டல் பேசியவன் கேலி பேசணும். அப்படிலாம் கோபுரம்லாம் எழுப்பப்பட்டது, அது தனி வரலாறு. அப்படிப்பட்ட ஃபிரௌனினுடைய வீட்டுக்கு அல்லாஹ் தான் அந்த ஃபிரௌனுடைய உடலை இன்னும் பாதுகாத்து வச்சுக்கிறான் பாருங்க. ஃபல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதக்கூன லிமன் ஹல்ஃபக ஆயாங்கிறான் அல்லாஹ். அவனை நைல் நதியிலே, அந்த நைல் நதியை பார்த்து அவன் சொன்னா, இந்த நைல் நதி என்னுடைய உத்தரவில் ஓடுகிறது. யார் சொல்றா? ஃபிரௌன் சொல்றான், இந்த நைல் நதியே என்னுடைய உத்தரவில் ஓடுகிறது. அவனுடைய வார்த்தையில நளினம் இல்லை, அவனுடைய வார்த்தையில் மென்மை இல்லை, அவனுடைய வார்த்தையில் கடினம் இருந்தது, கஷ்டம் இருந்தது, பொல்லாப்பு இருந்தது. அவனுடைய வார்த்தையில மென்மை இருக்க இல்லை. அவன் என்ன சொன்னா, இந்த நைல் நதியே என்னுடைய உத்தரவில் தான் ஓடுகிறது, என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னா. அல்லாஹ் எவ்வளவு பெரிய மக்கரு பண்றவன் அவன். அப்படியா உன்னை கொல்றதே அந்த நைல் நதியில தான். அவன் எந்த நைல் நதி தன்னுடைய கட்டுப்பாட்டில் ஓடுகிறது என்று சொன்னானோ அதே நைல் நதியில அல்லாஹ் அவனை மூழ்கடிக்கிறான். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? சரி, இந்த ஃபிரௌனினுடைய வீட்டுக்கு ஒருத்தன் வந்து கதவை தட்டுறான். யாரும் இல்லை, இப்லீஸ் தான் வரான். வந்து கதவை தட்டுறான். அவன் உள்ள இருந்து யாரு அப்படின்னு கேட்குறான். நீ கதவை திறப்பா, நான் பேசிக்கிறேன். அவனுக்கு இவன் விட்டவன் இல்லை, இவனுக்கு அவன் விட்டவன் இல்லை. ஃபிரௌனு இப்லீஸ், இப்லீஸ்லாம் முந்தைய காலத்தில் வந்து என்ன செய்வான், மனிதர்களுடைய தோற்றத்தில் வர்றது உண்டு. மனிதர்களுடைய தோற்றத்தில் வந்து என்ன செய்வான், சில உண்மைகளை கூட சொல்லுறது உண்டு.